நீங்க ஷவ்வால்ல ரமலானுடைய ஃபர்தா நோன்பு வைக்க முடியாது. ஐ மீன், நான் ரமலானுக்கு பதிலாக ஷவ்வால்ல வச்சுக்கிறேன், ஷாபான்ல வச்சுக்கிறேன், ரஜப்ல வச்சுக்கிறேன், ஏன்னா நான் தலைமை இமாமா இருக்கிறேன், ஓரமா போய் உட்காருன்னு சொல்லுவாங்க. நீ ஓரமா உட்கார், அப்புறம் பார்த்துக்கலாம், அந்த கடமையை பத்திலாம் பேசிக்கலாம் அப்புறம்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, நான் முத்தவல்லியா இருக்கேன், நிர்வாகியா இருக்கேன், நான் செயலாளராக இருக்கேன், செக்ரட்டரியா இருக்கேன், நான் தலைவரா இருக்கேன், நான் சிஎம்மா இருக்கேன், நான் பிஎம்மா இருக்கேன், நான் கவர்னரா இருக்கேன், எவனாக இருந்தாலும் சரி, ரமலானுடைய நோன்பு வைக்கணும்னா ரமலானை தான் வச்சு ஆகணும். நான் அரபியா இருக்கேன், நான் அஜமியா இருக்கேன், நான் ஹனஃபியா இருக்கேன், நான் ஷாஃபியா இருக்கேன், நான் ஹம்பலியா இருக்கேன், நான் மாலிக்கியா இருக்கேன், நான் அஹ்ல தௌஹீதா இருக்கேன், நான் அஹ்ல தப்லீகா இருக்கேன், நான் அஹ்ல சுன்னத்துல் ஜமாத்தா இருக்கேன், कौन रे तू क्या बा रमजान में रोजा रख दबा லக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? பொத்திட்டு ரமலான்ல நோம்பு ஃபர்தா நோம்பு வை, உனக்கும் தனியா வந்து ஷாபான்ல வைக்க முடியும்.